கூட கழுவிக்கலாம், வெள்ளி இப்படி இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஆனா தந்திரம் எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த தந்திரத்தினுடைய எல்லா வாசனும் அடைக்கிறாங்க. யூதர்கள் காத்தல்லாஹுல் யஹூத், யஹூதிகள் அல்லாஹ் நாசமாக்கட்டும், யஹூதிகளை அல்லாஹ் நாசமாக்கட்டும். ஏனென்று கேட்டால் ஹுர்ரிமத் அலைஹிம் ஷுஹூம், அவங்களுக்கு கொழுப்புகள் ஹராமாக்கப்பட்டுச்சு. ஆடு மாடு இதெல்லாம் அவங்க சாப்பிட்டவங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அதுல அவங்க வந்து அந்த கொழுப்பை மட்டும் கழிச்சிடணும், கொழுப்பை சாப்பிடக்கூடாது. கொழுப்பை அதாவது கொழுப்பு லேசா ஒட்டிக்கிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள, அது ஓகே. கொழுப்பு கட்டி கட்டியா இருக்கு பாருங்க, அதெல்லாம் தனியா சுரண்டி எடுத்து போட்டுட்டு அப்புறம் உள்ள இறைச்சியை தான் அவங்க சாப்பிடணும்னு சொல்லி கொழுப்பு வந்து யூதர்களுக்கு ஹராமாக்கப்பட்டுச்சு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன பண்ணாங்களா யூதர்கள் வந்து ஜமலூஹா, அந்த கொழுப்பை என்ன செஞ்சாங்க, சாப்பிடத்தானே கூடாது நல்லா சொல்லியிருக்கிறான் அப்படின்னு அதை எடுத்து தனியா எடுத்து உருக்கி அதை வித்துப்புட்டு அதை சாப்பிட்டாங்க. பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குல்ல, பன்றி என்ன சாப்பிடக்கூடாது, பன்றி கடை வச்சு அதை வித்து இறைச்சியை வித்து காசை வச்சு நான் சாப்பிடுவோம். நாங்க இறைச்சியில சாப்பிட்டோம், பன்றி இறைச்சியை வித்து அந்த காசை வச்சு நாங்க அரிசி வாங்கி தானே சாப்பிட்டோம், பன்றி இறைச்சி தானே ஹராமு அப்படின்னு செய்யற மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு விஷயம் வந்து உண்பதற்கு தடுக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னா அது விற்கவும் கூடாது. உண்பதற்கு தடுக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னா எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க தடை செய்யப்பட்டிருக்கு. முற்றிலும் முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை வித்து சாப்பிட்டாங்க பாருங்க, இதுதான் தந்திரங்கிறது. நம்மளை திங்க கூடாதுன்னு நல்லா சொன்னா, நம்ம அடுத்த ஆளுக்கு திங்க கொடுத்து என்ன செய்வோம், நம்ம வந்து அந்த காசை சாப்பிடுவோம், இவர்களை எல்லாம் நாசமாக்கட்டும் சொல்லி இந்த தந்திரத்தை கடைபிடித்தவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லானத்து செய்கிறார்கள். இது புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு, மூவாயிரத்தி நானூத்தி அறுபது, நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு இந்த மாதிரியான Hadhees கள் எல்லாம் புகாரியில காணப்படுகிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஜக்காத்திலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி ஒரு தந்திரத்தை கையாண்டு விடாதீர்கள். எப்படி கையாண்டு விடக்கூடாது என்றால், சேர்ந்து இருக்கக்கூடியதை பிரித்து விடாதீர்கள், பிரிந்து இருப்பதை சேர்த்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. ஜக்காத்தை வசூலிப்பதற்காக வேண்டி ஆளுநர்களை நியமித்து அந்த ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது இந்த கட்டளையை அழுத்தமா பிறப்பிக்கிறாங்க. எப்படி? நீங்கள் ஜக்காத் வசூலிக்க செல்லும் பொழுது கணக்கு பார்க்கும் பொழுது சேர்ந்து இருக்கிறதை பிரிக்க கூடாது, பிரிந்து இருப்பதை சேர்க்க கூடாதுங்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, உதாரணமா வந்து நான் ஒரு ஆடு ஆடை எடுத்துக்கிறோம். ஆடு நாற்பது ஆடு நம்மள்ட்ட இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஆடு ஜக்காத். நாற்பது ஆடு இருந்தா என்னது, ஒரு ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். நாற்பதுல இருந்து எது வரைக்கும் ஒரு ஆடு என்று சொன்னால் நூத்தி இருபது வரைக்கும் ஒரு ஆடு தான். நாற்பது ஆடு இருந்தால் ஒரு ஆடு ஜக்காத், அறுபது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் ஜக்காத், எண்பது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் ஜக்காத், நூறு ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் ஜக்காத், நூத்தி இருபது ஆடு வரைக்கும் என்ன இருக்கு, ஒரு ஆடு தான் ஜக்காத். அதுக்கு மேல போனா ரெண்டு ஆடு அப்படின்னு வருதுன்னு வைங்களேன். அப்ப நாற்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் ஒரு ஆடு ஜக்காத்துன்னு இருக்கிறது. இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா, எனக்கு ஒரு நாற்பது ஆடு இருக்குது, இவருக்கு ஒரு நாற்பது இருக்குது, இவருக்கு ஒரு நாற்பது இருக்கு, மூணு நாற்பது இருக்கா, மூணு பேர் மூணு ஆடு இப்ப கொடுக்கணும். மூணு பேர் நம்ம என்ன செய்யறதுன்னு கேட்டா மூணு கூட்டாக்கிடுவோம்.
கூட்டாகிட்ட நூத்தி இருபதுக்கு ஒண்ணு தானே. நாற்பது தனித்தனியா கொடுத்தோம்னா மூணு ஆடு கொடுக்க வேண்டி வந்துடும். இப்ப என்ன பண்றது? நீ நாற்பது, நீ நாற்பது, நீ நாற்பது, மூணு ஆடு போகுது வேஸ்டா. ரெண்டு ஆட்டை மிச்சப்படுத்தி நம்ம மிச்சத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி இருபது ஒன்னா கொண்டு நிப்பாட்டி விட வேண்டியது. இது எங்களுக்கு உள்ளது. இந்த கணக்கு பார்க்க வருவார்ல சக்காத்து, இந்த பாரு நூத்தி இருபது இருக்குல்ல, இதான் எங்க இது, இது கணக்கு சொல்லு. வசூலிக்கிற என்ன சொல்லுவாரு? நூத்தி இருபதுன்னு ஒண்ணு கொடுங்க பாரு. நாற்பது காட்டினாலும் ஒண்ணு கொடுங்கன்னு கேட்பாரு. நூத்தி இருபது கொண்டே காட்டினா என்ன கேட்பாரு? ஒரு ஆடு தாங்க பாரு. அவர் போன பிறகு என்ன செய்யறது? அப்படி பிரிச்சுக்கிட்டு ரெண்டு ஆடை வகுத்து ஆள் கொஞ்சம் எடுத்துக்கிற வேண்டியது, பிரிச்சுக்கிற வேண்டியது. எல்லாருக்கும் மிச்சம், எல்லாருக்கும் அறுபத்தாறு சதவீதம் மிச்சமாயிருது. முப்பத்தி மூணு தான் கொடுத்துருக்காங்க. மூணு ஆடு கொடுக்குற இடத்துல முப்பத்தி மூணு சதவீதம் ஜக்காத்தை கொடுத்துருக்காங்க. அறுபத்தாறு சதவீதம் ஏமாத்தி தந்திரத்துல. ஆனால் சட்டத்தின் கிரவுண்ட்ல கரெக்ட். இது சட்டத்தின் கிரவுண்ட்ல வார்த்தை விளையாட்டை எடுத்து பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க நாற்பதுல நூத்தி இருபது வரைக்கும் ஒண்ணு உண்டு, நாற்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் ஒரு ஆடுன்னு சொன்னது ரசூலுல்லாஹ் தானே. அப்படிங்கும்போது கரெக்டா தானே, நூத்தி இருபது தானே இருக்குது, நூத்தி இருபது ஒண்ணு தானே. அது என்ன அர்த்தம்னு கேட்டா, அப்படி இயற்கையா உங்ககிட்ட இருந்தா தான், இயற்கையா உங்ககிட்ட இருந்தால் அப்படி செய்யணும்னு அர்த்தமே தவிர ஜக்காத்திலிருந்து தப்பிப்பதற்கு இது தந்திரமா நீங்கள் கையாண்டீர்களே ஆனால் அது குற்றமாயிரும். அதான் சொல்றாங்க, பிரிந்து இருக்கிறதை நீங்கள் சேர்த்து விடாதீர்கள், சேர்ந்து இருப்பதையும் செஞ்சிடக்கூடாது, பிரித்து விடவும் கூடாது. எப்படி உதாரணமா வந்து ரெண்டு பேர் கூட்டாக இருநூறு ஆடு வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர் கூட்டா என்ன இருநூறு ஆடு இருக்குது. இருநூறு ஆடு இருந்துச்சுன்னு சொன்னா அதுல வந்து மூணு ஆடு கொடுக்க வேண்டியிருக்கும். இருநூறு ஆட்டுக்கு எவ்வளவு ஜக்காத்து? Hadhees படி இருநூறு வந்துச்சுன்னு சொன்னா நூத்தி இருபதுல இருந்து நூத்தி அறுபது வரைக்கும் ரெண்டு ஆடாயிரம். அப்புறம் ஒரு நாற்பதுக்கு ஒரு ஆடு சேர்ந்துட்டே போகும். நூத்தி இருபது வரைக்கும் ஒரு ஆடு, நூத்தி இருபது பிளஸ் நாற்பது சேர்ந்துச்சுன்னா ரெண்டு ஆடு, இன்னொரு நாற்பது சேர்ந்துச்சுன்னா மூணு ஆடு. ஒவ்வொரு நாற்பதுக்கு ஒரு ஆடு. நூத்தி இருபதுக்கு மேல ஆடு ஒவ்வொரு நாற்பது ஆடு சேர சேர ஒரு ஒரு ஆடா இருக்கும். இப்ப இருநூறு ஆடு நம்ம நம்ம நாங்க ரெண்டு பேரும் கூட்டாளி பங்காளி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டு பண்ண வச்சிருக்கிறோம். அதுல இப்ப இருநூறு ஆடு இருக்குது. இந்த இருநூறு ஆட்டுக்கு வந்து எத்தனை கொடுக்கணும்? இப்ப இருநூறு மொத்தமா இருந்தா மூணு கொடுக்கணும். நூத்தி இருபது வரைக்கும் ஒண்ணு, ஒரு நாற்பதுக்கு இன்னொன்னு, இன்னொரு நாற்பதுக்கு இன்னொன்னு. நூத்தி இருபதுக்கு அப்புறம் ரெண்டு நாற்பது இருக்குல்ல, இருநூறுல நூத்தி இருபது பிளஸ் நாற்பது நூத்தி அறுபது, நூத்தி அறுபது பிளஸ் நாற்பது இருநூறு. அப்ப இருநூறு ஆடு எங்க ரெண்டு பேருக்கும் சொந்தமா இருக்கிறது. ஜக்காத் வசூலிக்க வர்றாரு, இந்த அப்பா இருநூறு கணக்கு சொல்லுப்பாண்டா, அவர் என்ன கணக்கு போடுவாரு? நூத்தி இருபதுக்கு ஒண்ணு, நாற்பதுக்கு ஒண்ணு, இன்னொரு நாற்பதுக்கு ஒண்ணு, கொண்டா மூணு ஆடு கேட்பாரு. இப்ப நாங்க ரெண்டு என்ன ஐடியா பண்றோம், அப்படியே ஜக்காத் வசூலிக்க வரப்போறாங்க, நம்ம இதை தப்பிக்கணும், ஆளுக்கு நூறா பிரிச்சுக்கிறோம். இப்ப எத்தனை ஜக்காத்து? இதுக்கு ஒண்ணு அதுக்கு ஒண்ணு, சரியா போச்சுல? அதாவது இருநூறு ஆட்டை என்ன செய்யறோம் நாங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறோம், இருநூறா சேர்த்து காட்டினா மூணு கொடுக்க வேண்டியிருக்கு. இது நூறு, இது நூறு, ஏழுநூறு, ஓநூறுன்னு பிரிச்சுக்கணும். அவர் வர்ற அன்னைக்கு மட்டும் ஜக்காத்து வசூலிக்க வருவார்ல, வசூலிக்க வருமா என்ன செய்யணும்? இந்தா நூறு இருக்கு கணக்கு சொல்லு, நூறுனா ஒண்ணுதான், நூத்தி இருபது வரைக்கும் ஒண்ணு தானே, நூறுனா ஒண்ணு கொடு, நீ நூறு ஒண்ணு கொடு. இப்ப ஒரு ஆடு மிச்சமா வச்சுப்ப. இருநூறுக்கு சேர்த்து கொடுத்தோம்னா மூணு ஆடு, இருநூறு பிரிச்சுட்டோம்னா ரெண்டு ஆடு. அப்ப இது இது வந்து ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, இந்த விளையாட்டு செய்யாதீர்கள், அல்லாஹ்வை ஏமாத்தாதீங்க. இது வந்து உண்மையிலே நீங்கள் பிரித்துக் கொள்ளணும்னு முடிவு எடுத்து பிரிச்சா பிரிச்சுட்டு போங்க. இந்த ஜக்காத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்று இந்த வேலையை செய்யக்கூடாது. ஏற்கனவே சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டா இருந்தோம், சரி வரல, நீ போமா நமக்கு சேர்த்து அப்படின்னு பிரிஞ்சுக்கிட்டோமா அது ஓகே. அது தந்திரம் நம்ம எதுவும் பண்ணல, உண்மையாக பிரிஞ்சுக்கிறோம். ஏன் நூறு ஏன்ட்டு இருக்கும், உங்க நூறு உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லாம பஞ்சாயத்து இல்லாம ஜக்காத்தில் ஒரு ஆட்டை மிச்சப்படுத்துவதற்காக வேண்டி செய்தால் அது கண்டிக்கத்தக்கது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹஷியத்த சதகா, ஜக்காத்து கொடுக்க பயந்து கொண்டு சேர்ந்ததை பிரிக்காத பிரிஞ்சதை சேர்க்காத அப்படின்னு உதாரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனுடைய விளக்கம் இதுதான், சேர்ந்ததை பிரிக்கிறது, பிரிஞ்சதை சேர்க்கிறது என்பதனுடைய விளக்கம் இதுதான். இது புகாரியில ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது Hadhees லையும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது Hadhees லையும் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. இந்த மாதிரி தந்திரத்துக்கு மார்க்கத்தில் இடம் இல்லை. இதற்கெல்லாம் அடிப்படையா இருந்த என்னன்னு கேட்டா அந்த சம்பவம் தான். எந்த சம்பவம்? இவங்களா ஐயூப் நபி பேர்ல இட்டு கட்டிக்கிற சம்பவம். அல்லாஹ் தந்திரம் பண்ண சொன்னாங்கல்ல, நூறு அடிக்கு பதிலாக அந்த ஃபார்மாலிட்டி இருந்தா போதும், எல்லாம் ஃபார்மாலிட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்றது. அதே மாதிரி இதுக்கு இதுக்கு சான்றாக இன்னொரு சம்பவத்தையும் சொல்வார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஆள் விசாரம் பண்ணி விட்டாராம். அவர் விபச்சாரம் பண்ணாலும் ரொம்ப பலவீனமா எலும்பு தோலுமா இருக்காராம். அவரை இழுத்துட்டு வந்துட்டாங்களாம். வந்தா என்னன்னு கேட்டா ஆளு விபச்சாரம், ஆமா விபச்சாரம் பண்ண, அடிங்க நூறு கசடி அடிங்கன்ட்டாங்களாம். அப்ப சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுக்கு நூறு அடிச்சா ஆள் காலி ஆயிருவான், ஆள் இப்படி இருக்கான், இவனை இப்படி நூறு அடி அடிக்கிறது, அப்படியா நூறு குச்சியை ஒன்னா எடுங்கள், ஒரு கட்டு கட்டுங்கள், ஒரே அடி அடிங்கள் அப்படின்னு ரசூல்லா ரசூல்லா பேர்ல இருக்கு. இப்படி ஒரு கதையை Hadhees கள்ல எழுதி வைத்துக் கொண்டு அது எங்க எல்லாம் இருக்குது, சில நூல்களை எழுதி வச்சுக்கிறாங்க. எங்க இருக்குன்னு கேட்டா, அதாவது தபரானி அபுதாவுது, சுனனுல் தபரானி, மோஜமுல் கபீர், முஸ்னத் Ahmed, இது மாதிரி தாரகுத்னி, இதுகள் எல்லாம் முசன்னப் அப்துல் ரசாக்கு, இதுல எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த ஒரு சம்பவத்திலேயே எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடு வருது. ஒரு தடவை வருது, இவர் வந்து அந்த பொம்பளைய போய் தப்பா நடந்துட்டாரு, அந்த பொம்பளை கர்ப்பிணி ஆயிட்டா, அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே இந்த ஆள் தானே கையை காட்டின உடனே உடனே ரசூலுல்லாஹ் நினைஞ்சாங்க, அவரை நூறு அடி அடிக்க சொன்னாங்கன்னு வருது ஒரு சம்பவத்துல. ஒரு சம்பவத்துல வருது, இவர் தப்பு பண்ணிட்டாராம். உடனே அல்லாஹ்வுக்கு பயந்து சஹாபா கிட்ட நான் போய் இந்த மாதிரி நான் பண்ணிவிட்டேன், நீங்க ரசூலுல்லாஹ்ட்ட நான் கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இவரா போய் வழியை வந்து சொன்னாரு அப்படின்னு இருக்கு. ஒரு வேலைக்கார பொண்ணு இருந்துச்சு அந்த வீட்டுல, சாதுங்கிற ஆளுடைய பக்கத்து வீட்டுல வேலைக்கார பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணோட இவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சில அறிவிப்புகள்ல, சில அறிவிப்புல இருக்கு சாதுடைய மனைவியவே இது மாதிரி பண்ணிட்டாரு. அப்ப இந்த சம்பவத்துல எக்கச்சக்கமான முரண்பாடுகள்.
இப்படிப்பட்ட ஒரு கதையை அடிப்படை இல்லாத Hadhees Hadhees ஆட்கள்லாம் சரியா இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தில் ஒரு தடவை தான் நடந்திருக்கு இந்த சம்பவம். ஒரு ஆள் என்ன சொல்றாங்க, வேலைக்காரிங்கிறாரு, ஒரு ஆள் இந்த பொண்ணு கர்ப்பிணியாச்சுங்கிறாரு, பிள்ளையெல்லாம் பெத்த பிறகு இதை அடிச்சாங்கன்னு வருது. ஒரு தடவை என்ன செய்யுது, இவரா வாழ்ந்ததா கஞ்சினான்னு வருது, சாதுடைய பொண்டாட்டின்னு வருது, இல்ல இல்ல சாது வீட்டுல வேலைக்கார பார்க்க வேலைக்கார பொண்டாட்டின்னு வருது, வேலை வேலைக்கார பொண்ணுன்னு வருது. இப்படி பலவிதமான முரண்பட்ட விதத்துல இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான ஆதாரத்தையும் கொண்டாந்து இதில் கொண்டு ஃபிட் பண்ணுவாங்க தப்சீர்கள்ல. இங்க பாருங்கள், இப்படி ரசூலுல்லாஹ் ஒரு ஆளுக்கு செஞ்சிருக்கிறாங்க, இப்படி அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை இப்படிலாம் விளையாடுவதற்கு அனுமதி இல்லை. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாளைக்கு செத்து போங்கிற லெவல்ல உள்ளவன்னா ஒரு விசாரணை பண்ணி விடுவானா? நூறு அடி தாங்க மாட்டாங்கன்னா அந்த கண்டிஷன்ல ஒரு அடி அடிச்சா செத்து போயிருவாங்கிற ஆள் போய் அந்த வேலையை செய்வானா? அதுக்குரிய அதுக்குரிய சக்தி அவனுக்கு இருக்குமா? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது பொய்ன்னு தெரியுது. இந்த மாதிரி கட்டுக்கதைகளை வந்து தப்சீர் என்ற பெயர்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். இது மாதிரியான வேறு சில கட்டுக்கதைகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.